திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற முடியாது என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். விசிக சார்பில் மதுரையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் இவ்வாறு பேசினார்.
ஏன் கர்நாடகாவில் கூட நீங்கள் விரும்பியதை செய்ய முடியலாம், தமிழ்நாட்டில் உங்கள் ஜம்பம் பலிக்காது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்தில் இன்று பேசியதாக இங்கே வாஞ்சிநாதன் சொன்னார். நீதிமன்றம் நிபந்தனைகள் விதித்த நிலையிலும் கூட, யாரையும் எதிர்த்து பேசக்கூடாது என்று நிபந்தனைகள் விதித்த நிலையிலும் கூட திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறும். அதற்கு என்ன பொருள்? யாரை மிரட்டுகிறீர்கள்? அயோத்தியிலே பாபர் மசூதியை இடித்ததை போல் இங்கே சிக்கந்தர் தர்காவை இடிப்போம். அதுதான் அதற்கு பொருள். தர்காவை இடமாற்றி வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் இடித்து தகர்ப்போம். அதுதான் அதற்கு பொருள். சிறுத்தைகள் இருக்கிற வரையில் அதற்கு ஒருபோதும் இங்கே இடம் கொடுக்க மாட்டோம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.